Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். தேவி அம்மா வந்து மாரி போல் வந்து ஆகுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். தேவி அம்மா படிக்கிற இடத்துல போட்டி வந்து வச்சுருக்காங்க. ஒரு காம்படிஷன் மாதிரி வேஷம் போட்டுட்டு யார் வேணாலும் கலந்துக்கலாம், மாறு வேட போட்டிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, என்ன வேஷம் போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப ஆசினி வந்து கேட்குறாங்க, என்ன தேவியம்மா தீராத வந்து யோசனையில் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுவா ஆசினி, ஒன்றும் இல்லை, நான் வந்து நாளைக்கு ஒரு காம்படிஷனில் வந்து கலந்துக்க போகிறேன், மாறு வேடம் போட்டி, என்ன வேஷம் போடுறது தான் எனக்கு தெரியல. அப்படியா, என்ன வேஷம் போடுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஆசினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் தான் சின்ன பொண்ணை யோசிக்கிறேன், நீ கூட ஏன் யோசிக்கிற? தெய்வியம்மா எனக்கும் வந்து நீங்கள் என்ன கெட்டப்பில் போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தெரிலல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப பார்வதிக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் புரியல, என்னடா அது இப்படியே வந்து போயிட்டே இருக்கே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி சொல்கிறப்ப துர்கா வந்து வராங்க. வந்தோடனே வேலையை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து நான் மாரியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து வராங்க. மாரி முன்னாடி நின்று ஃபோட்டோ வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து தேவியை பார்த்துட்டு பேசுகிறாங்க. என்னது ஒரே குழப்பமான நிலமையில இருக்கீங்க? அதான் நாளைக்கு வந்து அவள் படிக்கிற இடத்துல போட்டி வந்து வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா நான் சொல்கிறத வந்து செய்கிறீங்களா? நீங்கள் ஏன் மாரியம்மா வேஷம் வந்து போடக்கூடாது, உங்கள் அம்மாவா நீ மாற வேண்டியது தானே அப்படின்னு சொன்னோன்னே நம்ம தாராக்கும் சங்கரபாண்டிக்கும் ஒரே யோசனையாகவே போச்சு. காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சாமியார் சொல் பேச்சு எல்லாத்தையும் கேட்டுட்டு, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே சிஸ்டர், ஆல்ரெடி நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, மாறி வர திருப்பி வந்துட்டா அது என்ன பொருளாக இருக்கும், எந்த பொருளை தொட்டா அவர் வந்து மாரியாக மாற போகிறாங்க, ஒன்றும் புரியலையே சிஸ்டர். துர்கா வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு சதி திட்டம் போட்டோம், அதுக்கே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ இது வேறையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கும் என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியல தான் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து பார்த்தா என்ன சிஸ்டர், மாரி வந்து அவள் பெற்ற குழந்தைய வந்து மடியில் தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கா, இப்போ தானே தெரியுது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏன் பாசம் வந்திருக்குன்னு. ஆமாண்டா கொஞ்சம் அமைதியாயிரு, என்ன இங்கே நடக்குது தெரிஞ்சுக்கலாமா ஆசினிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நாளைக்கு தேவியம்மா வந்து மாரி வேஷம் வந்து போட போகிறாளாம், இது நம்ம ஐடியா கொடுத்தது துர்கா தான். ஓ அப்படியா சிஸ்டர், கன்ஃபார்ம் சிஸ்டர், எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, இவங்க துர்கா கிடையாது மாரி தான், உண்மையிலேயே அந்த சாமியார் வந்து மிகப்பெரிய சக்தி உள்ளவராக இருப்பார் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு நீங்கள் எப்படி ரெடி ஆகணுங்கிறத நான் வந்து பார்க்கணுறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். நான் இப்பயே வேணால் அது மாதிரி மாறட்டா, அதுக்கேற்ற புடவை நகையெல்லாம் வந்து வாங்கணும்ல, உங்கள்கிட்ட தான் வந்து அது மாதிரி இருக்காதுல்ல, போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தேவி அம்மாவை கூட்டிகிட்டு கடைக்கு வந்து போகிறாங்க. தேவி அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி புடவை, நகை, ஜிமிக்கி இது எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுத்துட்ருக்காங்க நம்ம துர்கா. வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு வந்து நானே உன்னை ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மா எங்கே காணுங்கிற மாதிரி நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே இல்லை துர்கா தான் கூட்டிகிட்டு போயிருக்கா. துர்காவுக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்பா சூர்யா அப்படி பண்ணுற? தேவியம்மா வந்து இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கா, அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து துர்கா தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியுது. ஆனால் துர்கா கிட்ட அவள் நெருங்கி பேசுகிறத பார்த்தா எனக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமோ தோணுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. சூர்யா மட்டும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. துர்கா வந்துடுறாங்க. என்னது காலையிலேயே வந்துட்டியா? உன்னோட ஒரே இம்சை தான், போட்டிக்கு வந்து ரெடி ஆகணும்ல, உங்கள் பொண்ணு வந்து எப்படி ஆக போகிறான்னு உனக்கு தெரியலல்ல, பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து துர்கா மாட்டுக்கும் சூர்யா கிட்ட லைட்டாக வந்து சண்டை போட்டுட்டு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம துர்கா போனதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ தாமதமாக வரியா? கீழே வந்து காத்துட்டு இருக்காங்க. நான் லேட்டாக வந்தா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே சாரிம்மா எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே தாமதமாயிடுச்சு, இப்போ நான் உங்களை சட்டுன்னு ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அப்படியே வந்து கைக்கு வந்து வளையல் போடுறாங்க, புடவையெல்லாம் கட்டி விட்டுறாங்க. அந்த இடத்துல தலைவாரி பின்னி விட்டு என்னென்ன செய்யணுமோ அது மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேவி அம்மா என்ன வேஷம் போட போகிறாங்க நல்லா யோசிங்க, நான் வேணா சொல்லட்டுமா சூர்யா கிட்டேன்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து பேசும்போது இல்லை இல்லை அவராக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அமைதியாக இருக்காங்க சங்கரபாண்டி. அப்படி வந்து தேவி அம்மா நீங்கள் மாரியாவே மாறிட்டீங்க, வாங்க கீழே போகலான்னு சொல்லிட்டு தேவி அம்மாவை கையில் தூக்கிட்டு அப்படி வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம துர்கா வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூர்யா வந்து இங்கிட்டு அங்கிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. நம்ம தேவி அம்மாவை பார்த்தா மாரியை தான் அவங்க கண்ணுக்கு வந்து தெரியுது. மாரியை பார்க்குற போல தான் வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம சூர்யா. அவங்களுக்கு ரொம்ப வந்து சந்தோஷத்தில் வந்து பூரிப்பாயிடுறாங்க, அப்படியே வந்து ஹாப்பி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. சூர்யா ஃபேஸில் வந்து எவ்வளோ சந்தோஷம் ஆனந்தம் எல்லாம் இருக்குன்னு இப்போ தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கீழே இறங்கி வராங்க. அப்பா எப்படிப்பா நான் இருக்கேன்? நான் அம்மா போல் இருக்கேனா? இல்லைம்மா, நீ அம்மாவே தான். உன் வயசில் அம்மா புடவை நகை இதெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா நிச்சயம் உன்னை போல தான் இருப்பாங்கன்னு சொல்லி கன்னத்தில் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. நம்ம சூர்யா வந்து தேவி கன்னத்தில் ரொம்ப வந்து சூப்பராக வந்து அவர் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இன்றைக்கி எல்லா வேலையும் தள்ளி வைக்கிறேன், என் பொண்ணு கூட மட்டும்தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஹாப்பியாகிடுறாங்க நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் இதை வந்து கேட்டோன்னே, சரி சூர்யா குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீங்கள் தான் எனக்கு இந்த வேஷம் வந்து போட்டு விட்டீங்க, நீங்களும் அங்கே வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல திஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து இருப்பா ஒரு நிமிஷம்னு சொல்லி கிச்சனுக்கு வந்து குடுகுடுன்னு போயிட்டு சுற்றிட்டு அப்படியே வந்து பார்த்து பத்திரமா வந்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து போகிறாங்க. நம்ம சூர்யாவும் துர்காவும் தேவி அம்மாவும் போகிறாங்க. சிஸ்டர் நம்ம ஜெயிச்சிட்டோன்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் மாறிக்கிட்ட வந்து நம்ம தோத்துட்டு தான் இருக்கோம். திருப்பியும் துர்கா வந்து சூர்யாவை தான் கல்யாணம் பண்ணிப்பா, அது எதையும் நடக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை, என்ன சொல்கிற? ஆமாம் சிஸ்டர், வர அமாவாசைக்குள்ளே அவ அந்த பொருளை வந்து எடுக்கவே கூடாது. என்னன்னு தெரிஞ்சால் தானே ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாரியோட பொருள் எதுவுமே நம்ம வீட்டில் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாலே போதுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சரி அது என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.